देवी वयं शान्तिके गौराङ्गो वरदानहस्तजगितो लक्ष्मीगणेशो அருணபுஷ்பமாலாம் அன்னிகேசம் கரண்டம் டமருகதரபாசும் கட்டஹஸ்தம் கபாலம் அனகசகிதநாகம் ஆசனமம் வீரவృத்தம் அகில புவனமாதா மகாமாரிஸ்வரூபம். பூழியர்கோன் பொழித்த புகலியர்கோன் கழல்கள் போற்றி, ஆலிமிசை கழ்மிதப்பிழணைந்த பிரானடி போற்றி, வாலி திருநாவலூர் வன்தொண்டர்பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவபரம்பொருளினுடைய பேரருட் கருணையினாலும் என்னுடைய குருவாக இருந்து என்னை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீமதி விமலா சுப்பிரமணியன் மேடம் அவங்களுக்கும் என்னுடைய நமஸ்காரத்தை தெரிவிச்சுட்டு, எல்லாம் வல்ல சிவபரம்பொருளினுடைய அபின்னமாக இருக்கக்கூடிய அம்பிகை சக்தியினுடைய அருட்செயல்களை பற்றியும் அவளினாலே அருள் பெற்ற அடியார்களை பற்றியும் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அம்பாலும் சுவாமியும் பிரிக்க முடியாத தத்துவமாக இருக்கிறாங்க. சிவமும் சக்தியும், சிவமும் சக்தியும் சொல்லும் பொருளும் மாதிரி இருக்காங்க. வாகர்த்தாயிவ சம்பிருக்தோ வாகர்த்த பிரதிபத்தையே ஜெகத பிதரோந்தே பார்வதி பரமேஸ்வரோங்கிற காளிதாசர். அப்போ இதே அப்படி தமிழ்ல வந்து அபிராமி பட்டர் சொல்ற சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன் அப்படின்னு சொல்லும் பொருளும் மாதிரி சுவாமி அம்பாலும் பிரிக்கவே முடியாது. சொல்லுன்னா அதுக்கு ஒரு பொருள் இருக்கும். ஒரு பொருள் இருந்துச்சுன்னா அதுக்கு உலக உலகத்துல கூப்பிடுறதுக்கு ஒரு சொல் இருக்கும். அதே மாதிரி உலகத்துக்கே அம்மா அப்பாவா இருக்கக்கூடிய பார்வதியும் பரமேஸ்வரனும் பிரிக்க முடியாத தத்துவமா இருக்கிறாங்க. அத சொல்ற சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன் அப்படின்னு. இது தாதான்மிய சம்பந்தம்னு சொல்லுவோம். ஒரு பொருள் ஒரே தன்மை, ஒரு பொருளினுடைய ரெண்டு தன்மையாக சுவாமி அம்பாலும் இருக்கிறாங்க. இதை ரொம்ப அழகா தாதான்மியம் அப்படின்னு இதுக்கு பேரு. இதை வந்து பரஞ்சோதி முனிவர் தமிழ்ல திருவிளையாடல் புராணத்தை மதுரையில சுவாமி நடத்தின திருவிளையாடல்களை தொகுத்து சொல்லக்கூடிய திருவிளையாடல் புராணத்துல ரொம்ப அழகா சொல்றாரு. பரஞ்சோதி முனிவர் சுவாமிக்கும் அம்பாளுக்கும் கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு பேரும் பொண்ணூஞ்சல் ஆடுறாங்க. இப்போ ரொம்ப சந்தோஷமா சுவாமி அம்பாளும் மீனாட்சி சுந்தரேஸ்வரரும் பொண்ணூஞ்சல் ஆடுறாங்க. கண்ணூஞ்சலாடி இருந்தாள் காஞ்சன மாலைய மனமகிழ்ந்தாள் கண்ணூஞ்சலாடி இருந்தாள். அப்படி பொன்னூஞ்சல் பொன்னூஞ்சல் ஆடி அம்பாளும் சுவாமியும் ஆனந்தமா அந்த பொன்னூஞ்சல் ஆடுறாங்க. இதை பார்க்கக்கூடிய பக்தர்கள் எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். இதை பார்க்கும்போது பரஞ்சோதி முனிவர் பார்க்கிறார், என்னது இது ஆச்சரியமா இருக்குது. பண்ணும் இன்னிசையும் நீரும் தன்மையும் பாலும் பாலில் நன்னும் சுவையும் பூ பொன்னாற்றமும் மணியும் அங்கேழ் வண்ணமும் வேறு வேறு வடிவு கொண்டு இருந்தாள் ஒத்த அண்ணலும் உலகம் ஈன்ற நம்மையும் இருந்தது அம்மா அப்படிங்கிற. அதாவது பார்த்தோம்னா பண்ணும் இன்னிசையும், பண்ணையும் இன்னிசையும் எப்படி பிரிக்க முடியாதோ, நீரும் தன்மையும், நீருக்குன்னு உண்டானது தன்மை, தன் அப்படின்னா அது குளிர்ச்சின்னு அர்த்தம். அதனால அது தண்ணின்னு இருக்கிறதுனால தான் அதுக்கு தண்ணீர்னு பேரு. அப்போ பாலும் பாலில் நன்னும் இன் சுவையும், பாலும் பாலில் இருக்கக்கூடிய சுவையும், அதே மாதிரி பார்த்தோம்னா மணியும் அதனுடைய ஒளியும், அது மாதிரி இதெல்லாம் எப்படி தனித்தனியா பார்க்க முடியாதோ, இதெல்லாம் எப்படி ஒரே தன்மையோட கூடி ஒன்னா சேர்ந்து இருக்குதோ அதே மாதிரி சுவாமி அம்பாலும் இருக்கிறாங்க. அப்பேற்பட்ட அந்த சுவாமி அம்பாள் அது எல்லாமே வேற வேற வடிவத்தோட என்னைக்காவது யாராவது பார்த்துருக்கோமா? இல்லையா? எல்லாமே ஒன்னாதான் இருக்கும். பண்ணும் இன்னிசையும் ஒன்னாதான் இருக்கும் என்னைக்கும். அதே மாதிரி பார்த்தோம்னா பாலும் சுவையும் ஒன்னாதான் இருக்கும். பால் தனியா சுவை தனியான்லாம் யாரும் பார்த்தது கிடையாது. நீரும் தன்மையும், நீரும் அதனுடைய தன்மையும் வேற வேற தனித்தனியா உருவத்தோட தான் பார்க்க முடியாது. ஆனா இங்க சுவாமி அம்பாளும் வேற வேற உருவத்தோட உட்கார்ந்துருக்கிறாங்க. ரெண்டு பேரும் பொண்ணு ஊஞ்சல் ஆடுறாங்களா அப்படி அந்த நிகழ்வை ரொம்ப அழகா வர்ணிக்கிறார். அப்போ சுவாமியினுடைய கூடி இருந்து எப்பவும் எல்லா உயிர்களுக்கும் அனுகிரகம் பண்ணக்கூடிய அனுகிரக சக்தியாக அம்பாள் இருக்கிறார். அவ பல்வேறு நிலைகள்ல அருள் பண்றா. அவளுக்கு பல்வேறு நிலைகள் பல்வேறு நாமங்கள் இருந்து இந்த ஒரே மின்சாரம் தான். அது வந்து மைக்குக்குள்ள பாய்ஞ்சிச்சுன்னா அது வந்து ஒளிபெருக்கியா இருக்குது. அதே இது பார்த்தோம்னா லைட்டுக்கு வந்துச்சுன்னா அது ஒளியை கொடுக்குது நமக்கு பார்க்கறதுக்கு. அதே நேரத்துல ஒவ்வொரு இடத்துலையும் அதனுடைய செயல்பாட்டை வச்சு ஒவ்வொன்றுக்கும் அதுக்கு பொருள் மாறுற மாதிரி அம்பிகைக்கும் அதே மாதிரி ஒவ்வொரு அவர்களுடைய அனுகிரக நிலைகளை வச்சுட்டு அவருக்கு பல்வேறு ரூபங்கள் பல்வேறு திருநாமங்களோட இருக்கிறார். அதாவது பார்த்தோம்னா இச்சாசக்தி கிரியாசக்தி ஞானசக்தி ஸ்வரூபிணி அப்படின்னு சொல்லி அம்பாளை வந்து சகஸ்ரநாமத்துல சொல்றோம். அதாவது இச்சாசக்தி, இச்சை அப்படின்னா ஏதோ ஒரு ஆசை. இப்போ இங்கிருந்து தூத்துக்குடி போகணும் அப்படின்னு நான் நினைச்சேன்னா அது ஒரு இச்சை, சரியா? அப்போ வந்து இதை காரியப்படுத்தணும், இதுக்கு உண்டான செயல் பண்ணணும், அந்த செயல் தான் கிரியாசக்தி. அப்போ வந்து அதை செயல்படுத்தணும்னா அதுக்கு ஒரு எந்த வழியா போகணும்னு தெரியும். தூத்துக்குடி போகணும்னு நினைச்சிட்டு திருநெல்வேலி ரோடு வழியா நடந்துட்டு இருந்தா தூத்துக்குடி போக முடியுமா? என்னைக்குமே போக முடியாது, திருநெல்வேலி தான் போக முடியும். அதே மாதிரி பார்த்தோம்னா அப்படின்னா எங்க எந்த வழியா போகணுங்கிறது தெரிஞ்சிருக்கணும். அந்த ஞானம் தான் ஞான சக்திங்கிறது. இச்சைங்கிறது அந்த விருப்பம், அதுதான் இச்சாசக்தி. சுவாமிக்கு என்ன விருப்பமா இருக்க முடியும்? சுவாமிக்கு என்ன, இங்கிருந்து தூத்துக்குடி போகணும், இங்கிருந்து கொடைக்கானல் போகணும், ஊட்டி போகணும்னா சுவாமிக்கு ஆசை. சுவாமிக்கு என்ன ஆசைன்னா எல்லா ஜீவன்களும் எல்லா உயிர்களும் தன்னோட சேர்ந்து இருக்கணும் அப்படிங்கிறது தான். சிவ சிவ. நன்றி. எல்லா உயிர்களும் தன்கிட்ட வரணும், தன்னுடைய குழந்தைகள் எல்லாம் தன்னோட இருக்கணும்னு தான் சுவாமிக்கு ஆசை. தன்னோட குழந்தைகள் எல்லாம் தன்னோட இருக்கணுங்கிறது தான் சுவாமியினுடைய ஆசை. சுவாமியினுடைய இச்சை செயல் கிரியை எல்லாமே என்னதுன்னா இந்த உயிர்கள் எல்லாமே தன்னோட வந்து சேரணுங்கிறது. இந்த சக்தி தான் அம்பால இருக்கிற இச்சா சக்தியாகவும் ஞான சக்தியாகவும் கிரியா சக்தியாகவும் இருக்கிறார். அதே இது சைவாகமங்கள்ல சொல்லும்போது அம்பால சொல்லும்போது போகே பவானி குரோதேச காளி சமரேச துர்கா, போகே பவானி புருஷேச விஷ்ணு. போக சக்தியாக போகங்களை அழிக்கும் போது அவ பவானியா இருக்கிற அம்பாளா இருக்கிறா. சிவன் கோயில நம்ம பார்க்கிறோம் அம்பாளா இருக்கிறா. இங்க திருநெல்வேலியில போனா காந்திமதியா இருக்கிறா. இங்க சிவகுழந்தீஸ்வரர் கோவில்ல ஆனந்தவல்லியா இருக்கிறா. அப்படி போகே பவானி புருஷேச விஷ்ணு, புருஷ சக்தியா இருக்கிறா மகாவிஷ்ணுவா. எல்லா சிவாலயங்களையும் பார்த்தா நம்ம மகாவிஷ்ணுவை பார்க்க முடியும். அது என்னன்னா புருஷ சக்தியா இருக்கக்கூடிய அம்பிகையினுடையது. குரோதேச காளி, குரோதம் அதாவது கோபசக்தியாக காளியாக இருக்கிறாள். அதே மாதிரி சமரேச துர்கா, சண்டை போடும்போது அவ துர்கையா இருக்கிறா. துர்கையா இருந்து எல்லா சண்டைகளையும் போட்டு எல்லா அசுரர்களையும், மகிஷாசுரன், சண்டமுண்டன் முதலான பெரிய பெரிய அசுரர்கள் எல்லாம் அவ சண்டை போட்டு அழிக்கக்கூடிய அந்த குரோத சக்தியாக துர்காவா இருக்கிறார். அப்படியே குரோதேச்ச துர்கா அப்படின்னு குரோத சக்தியாக சமரேச்ச துர்கா சண்டை போடக்கூடிய சக்தியாகவும் இருந்து அவ அனுகிரகம் பண்றா. இதே இது நம்ம சிவாலயத்திலேயே பார்த்தோம்னா போக சக்தி அப்படின்னு தனியா ஒரு அம்பாள் உண்டு. போக சக்தி, யோக சக்தி அப்படின்னு. போக சக்தின்னா பள்ளியறையில நம்ம பார்க்கலாம். அந்த அம்பாள் வந்து போக சக்தின்னு பேரு. எல்லா போகங்களையும் கொடுக்கக்கூடியது பள்ளியறை பூஜைங்கிறது. அந்த பள்ளியறை பூஜையில சுவாமியோட இருந்து எல்லா அனுகிரகத்தையும் நமக்கு பண்ணக்கூடிய அம்பாள் வந்து போக சக்தின்னு பேரு. அந்த ரூபத்துக்கு போக சக்தியா இருக்கிறார். தனியா ஒரு சிவாலயத்துல இருக்கிறா தெரியுமா, அவளுக்கு வீரசக்தின்னு பேரு. சுதந்திர சக்தி அப்படின்னு சொல்லி அவளுக்கு பேரு. சுதந்திரமா இருந்து அவ எல்லா காரியத்தையும் பண்றா. பார்த்தோம்னா சுவாமியை வந்து அம்பாளோட சேர்ந்து வருவார். சுவாமி பக்கத்திலேயே சோமாஸ்கந்த மூர்த்தியா வரும்போது சுவாமியோட சேர்ந்தே அம்பாள் வருவா. அம்பாள் தனியாவும் வருவா. அவ சுதந்திரமா இருந்து எல்லாம் பண்ண முடியும். அவளுக்குன்னு தனியா கொடியேற்றம் உண்டு, அவருக்குன்னு தனியா திருவிழா உண்டு சிவாலயத்துல. அப்போ அந்த சுதந்திர சக்தின்னு பேர் அவளுக்கு. அப்பேற்பட்ட சுதந்திர சக்தியாகவும் அவள் இருக்கிறார். அப்படியே இந்த அம்பிகைக்கு இப்படி பல்வேறு நிலைகளிலிருந்து பல்வேறு விதமாக நமக்கு எல்லா அனுகிரகத்தையும் பண்றார். இதுல அம்பாள் வந்து தன்னை வந்து அடையக்கூடிய மார்க்கத்தை எல்லாம் அந்த கலியுகத்துல எல்லாம் என்ன பண்ணணும்னா அம்பாளையும் விநாயகரையும் வழிபடணும் அப்படின்னு சொல்லி தர்மசாஸ்திரங்கள்லாம் சொல்லுது. கலியுகத்துல எளிதில் அனுகிரகம் பண்ணக்கூடிய மூர்த்தியை உபாசன மூர்த்திகளாக சொல்லக்கூடியது விநாயகரும் அம்பாளும். அப்போ இந்த அம்பாளை வந்து எப்படி அடையிறது ஈஸியா? எல்லா சுவாமிக்கும் அனுகிரகம், அனுகிரக ரூபமா அம்பாள் இருக்கிறா சுவாமியோட. அதாவது சிவனா இருந்தா அம்பாளாக சக்தியாக இருக்கிறா அவ. இதே இது முருகனா இருந்தா வள்ளி தெய்வானையா இருக்கிறா, விநாயகரா இருந்தா வல்லபையா இருக்கிறா, சித்தி புத்தியா இருக்கிறா. இப்படி எல்லா நிலைகளிலும் சுவாமியோட சுவாமி எந்த வடிவத்துல வந்தாலும் அம்பாள் அதுக்கு கூடயே இருக்கணும். இருந்தாதான் அனுகிரகம்ங்கிறது நடக்கும். அப்போ அப்பேற்பட்ட அம்பாள் அங்க வந்து அந்த லலிதா திரிபுரசுந்தரியானவள் எல்லா சுரூபத்துக்கும் மேற்பட்ட சுரூபத்தை லலிதா திரிபுரசுந்தரி அப்படின்னு சொல்லி சாக்தர்கள்லாம் வழிபடக்கூடிய அந்த ஸ்ரீவித்யா உபாசனையில ரொம்ப முக்கியமான அம்பாள். அந்த அம்பாள் வந்து தன்னோட வாக்தேவதைகளெல்லாம் கூப்பிட்றா. வாக்தேவதைகள் தான் அந்த வாக்குக்கு அதிபதி. இப்போ நம்ம பேசுறோம் அப்படின்னா எல்லாமே அம்பிகையினுடைய அனுகிரகம், அந்த வாக்தேவியினுடைய அனுகிரகத்தினால்தான். அப்போ இந்த வாக்தேவிங்கிறவர்கள் சரஸ்வதிக்கு தொண்டு செய்யக்கூடியவர்கள், சரஸ்வதியோட சேர்ந்தவர்கள். அப்போ இந்த 8 வாக்தேவதைகள், அந்த 8 பேரையும் கூப்பிடுறா. வசினி, காமேஸ்வரி, அருணா, விமலா, ஜெயினி, மோதினி, சர்வேஸ்வரி, கௌளினின்னு 8 பேரையும் கூப்பிட்டு இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாரும் உய்வடையணும், இந்த உலகத்திலையும் எல்லாருக்கும் எல்லாம் நல்லதெல்லாம் நடக்கணும், அதே மாதிரி எல்லாம் முடிச்சு தன்னோட மோட்சத்துக்கும் வந்து சேரணும். அப்படின்னா என்ன பண்றத, என்னுடைய பேர்களை சொல்லணும். அப்ப என்னுடைய பேர்களெல்லாம் நீங்க என்ன பண்ணுங்க, தொகுத்து வெளியிடுங்க அப்படின்னு அம்பாளே கட்டளையிடுறா அவங்களுக்கு. இப்போ எல்லாம் அந்த ரெண்டு பார்த்தா இவ எப்பேற்பட்டவள் இவ, ஒவ்வொரு ஊர்லயும் பார்த்தோம்னா இவளுக்கு ஒவ்வொரு பேரு, ஒவ்வொரு இதை வச்சு ஒவ்வொரு பேரு. கன்னியாகுமரியருள் காந்திமதி, மீனாட்சி, கருணை, பர்வத வர்தினி, கமலை, பராசக்தி, சிவகாம சுந்தரி, காளி, உமை, பிரம்மவித்தி, தன்னிகரில்லா ஞான அபயவரதாம்பிகை, தையல் அபிராமி மங்கை தந்த அகிலாண்ட நாயகி, அறம்வளர்த்தவள் தன்னருள் செய் காமாட்சி, நீதியனையாள் கௌரி, ஜுவாலாமுகி, உண்ணாமுலை, இலங்கு நீலாயதாட்சி, எழில் பிரமராம்பிகை, பார்வதி ஆதி எண்ணிலா நாமரூப அன்னையாய் காசி முதலாய புறத்து விளையாடு விசாலாட்சியாம் அன்னகோடேஸ்வரி, அகண்டபூரணி என்னும் அன்னபூரணி அன்னையேங்கிறார். 10வது குருமகா சன்னிதானம் தருமபுர ஆதீனத்தினுடைய ஸ்ரீ 10வது குருமகா சன்னிதானம் இந்த ஸ்தோத்திரத்தை பண்றார். அன்னபூரணி அம்பாளை பார்த்து இவ எப்படி இருக்கிறான்னா கன்னியாகுமரியில கன்னியாகுமரி தேவியாவே இருக்கிறா. அவளுக்கு பேரே கன்னியாகுமரி, அந்த பேர் தான் அந்த ஊருக்கு உண்டான பேரு. இந்த திருநெல்வேலி போனா காந்திமதியா இருக்கிறா, மதுரைக்கு போனா மீனாட்சியா இருக்கிறா, அப்படியே சங்கரன் கோவிலுக்கு போனா கோமதியா இருக்கிறா, பர்வதவர்த்தினியா ராமேஸ்வரத்துல இருக்கிறா, சிதம்பரத்துல சிவகாம சுந்தரியா இருக்கிறா. இப்படி ஒவ்வொரு ஊர்லயும் பந்தாடு நாயகி, இப்படி ஒவ்வொரு ஊர்லயும் மட்டுவார் குழலி, சுகந்த குந்தலா, நித்திய கல்யாணி, இப்படி ஒவ்வொரு ஊர்லயும் அவளுக்கு பேரு எக்கச்சக்கமா இருக்குது. இதுல எந்த பேரை சொல்லி ஆரம்பிச்சா கரெக்டா இருக்கும் அப்படின்னு பார்த்தா அவ யாரு? ராணி, மகாராணி. அப்போ அவ பெரிய சிம்ஹாசனத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிறா சிவனோட. அப்பேற்பட்ட அம்மா எப்படி இப்போ ஸ்தோத்திரம் பண்ண ஆரம்பிச்சா.
இதாகும். எல்லாம் யோசிச்சு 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 எல்லாத்துக்கும் முடியல. என்ன அது அம்மா இப்படி நீ சொன்ன ஆனா இது பண்ண முடியலையே அப்படின்னா அம்மா அப்படின்னு வந்து நான் ஞாபகம் வந்துச்சு. ஓ, இதுதான் உண்மையா அவருக்கு வந்து பிடிச்சமான பேர் இவளுக்கு இதுதான், இவளுக்கு ஒரு கரெக்டான பேர் என்ன இவளுக்கு இதுதான். அப்போ முதல்ல ஆரம்பிக்கும் போது ஸ்ரீமாதா ஸ்ரீ மகாராஜினி ஸ்ரீமத் சிம்ஹாசனேஸ்வரின்னு லலிதா சகஸ்ரநாமத்தை ஆரம்பிக்கிறார்கள். அப்போ ஸ்ரீமாதா முதல்ல ஸ்ரீமாதான்னு பேரு. ஏன்னா எல்லா பிறவிகளிலும் இவ மாதாவா இருக்கிறா, வெறும் மாதான்னு ஆரம்பிச்சிருக்கலாமேன்னா அப்படி இல்லை. ஏன்னா ஸ்ரீமாதா ஸ்ரீமாதா ஸ்ரீ மகாராஜினி, எத்தனையோ மகாராணி இருக்கிறா, இத்தனை அத்தனை மகாராணியில இவ எப்படி இருக்கிறான்னா ஸ்ரீ மகாராஜினி ஸ்ரீமத் சிம்ஹாசனேஸ்வரி, ஸ்ரீமத் சிம்ஹாசனத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிறாள். ஸ்ரீமத் சிம்ஹாசனத்துல பரமேஸ்வரன் காமேஸ்வரரா இருக்க சுவாமியினுடைய மடியில அம்பாள் உட்கார்ந்துருக்கா. அப்படியே அந்த ஸ்ரீமத் சிம்ஹாசனேஸ்வரி அப்படின்னு பேரு. அப்பேற்பட்ட அம்பாள் அந்த அம்பிகையினுடைய பெருமையை அப்படியே வரிசையா லலிதா சகஸ்ரநாமத்துல அவ நமக்கு என்னென்னலாம் அனுகிரகம் பண்றா அப்படின்னா, பாவக்னியா பவரோகக்னிய, பவரோகக்னிய பவங்கிற அந்த ரோகத்தை போக்கக்கூடியவள், இந்த பிறவிங்கிற துன்பத்தை போக்கக்கூடியவள். இதுதானே எல்லா துன்பத்துக்கும் காரணம். உலகத்துல நமக்கு எத்தனையோ துன்பம் வருது, எல்லாத்துக்கும் காரணமான அந்த பிறவியையே அவ வைத்தியநாத சுவாமிக்கு திருத்துறைப்பூண்டியில பிறவி மருந்தீஸ்வரர்னு பேரு. அப்படி இந்த பிறவிக்கே மருந்தாக இருக்கிறாரா சுவாமி. அவளோட இருக்கக்கூடிய அம்பாள் அவளுக்கும் எப்படி இருப்பா, அவளும் அதே தன்மையோட தான் இருப்பா. இந்த பிறவிக்கே மருந்தாக இருக்கிறா அம்பாள். அப்படி எல்லா உருவம், எல்லா அசையக்கூடிய பொருள், அசையாத பொருள் எல்லாத்துக்கும் அவளினுடைய சக்தி தேவை. அவ இல்லைன்னா ஒண்ணுமே முடியாது. சிதச்சித் ரூபதாரிணி, அதாவது உயிருள்ள பொருளாகவும் இருக்கிறா, உயிர் இல்லாத பொருளாகவும் அவ தான் இருக்கிறா. அதே மாதிரி பார்த்தோம்னா சிற்சக்தி சேதனா ரூபா ஜடசக்திர் ஜடாத்மிகா, அதாவது உயிருள்ள பொருள்கள், அசையக்கூடிய பொருள்கள், இதுக்கெல்லாம் அந்த அசையக்கூடிய தன்மை அவ இருந்தா உள்ளுக்குள்ள இருந்தாதான் எல்லாம் பண்ண முடியும், இல்லாட்டி ஒண்ணுமே முடியாது. பிருங்கின்னு ஒரு மகரிஷி இருந்தார். அவர் நினைச்சார், இவ வழிபடக்கூடாது, இவ என்ன அம்பாளை எதுக்கு வழிபடணும், சுவாமியை மட்டுமே வழிபட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு சுவாமியை மட்டுமே சுத்தி வந்துட்டு இருந்தார். ஒரு வண்டாக வடிவம் எடுப்பார். சுவாமிக்கு அம்பாளுக்கு நடுவுல பூந்து சுத்திட்டு வந்துடுவார். சுவாமியும் அம்பாலும் ஒரே பீடத்துல அப்படி ஒன்னா உட்காந்துருக்கா, நடுவுல பூந்து சுத்திட்டு வந்துடுவார். அவர் தான் உருவத்திலேயே அப்படி பிரியாத இருக்கிறானே, கொடை போட்டுட்டு போய் பாதி உருவத்தை சுவாமியை மட்டும் சுத்திட்டு வருவார். அப்போ அம்பாள் வந்து தன்னுடைய சக்தி பாகத்தையும் எடுத்துட்டார். அப்போ இவரால் நிற்கவே முடியல, பொத்துன்னு விழுந்தார், ஒண்ணுமே பண்ண முடியல. அப்போ சுவாமியை பிரார்த்தனை பண்ண சுவாமி வந்து அதுக்கு பிறகு அவரை அம்பாளை பிரார்த்தனை பண்ண சுவாமி மூணாவதா ஒரு கால் கொடுத்தார். இந்த என்னைக்கும் சிவாலயங்கள்ல பார்த்தோம்னா மூணு காலோட ஒரு ரிஷி இருப்பார். இவர் எப்படி, இவர் எதுக்கு மூணு காலோட இருக்கிறார் அப்படின்னா பிருங்கி மகரிஷி அவர் தான். ஏன்னா அவருக்கு தன்னுடைய சக்தி ரூபத்தை எடுத்ததுனால இவளால நிற்க கூட முடியல. அதனால இவ வந்து என்ன பண்ணி அவ அப்படி அந்த அவளுடைய அனுகிரகத்தினால இவர் வந்து திரும்பியும் வாழ்வு பெற்றதுனால அதை குறிக்கக்கூடிய விதமா மூணு காலோட இருப்பார். இன்னைக்கும் அறம்வளர்த்த நாயகி அம்மன் கோவில்ல அந்த பிருங்கி மகரிஷியினுடைய இதை பார்க்கணும். குலசேகர அறம்வளர்த்த நாயகி அம்மன் கோவில்ல அந்த பிருங்கி மகரிஷியினுடைய சிலையெல்லாம் இருக்கும். அங்க வந்து பிருங்கி மகரிஷி வழிபட்ட கோவில் அது.
அப்பேற்பட்ட அந்த அம்பாள் சிதஸ்ய சிச்சக்தி சேதனா ரூப, அதாவது உயிருள்ள பொருள்கள் எல்லாத்துக்கும் அவ அது சேதனா ரூபமாக இருக்கிறார். அவ அதுக்குள்ள இருந்து இயக்கக்கூடிய பொருளா இருக்கிறார். சரி, ஜடசக்தி ஜடமா இருக்கக்கூடிய பொருள் அதுக்கும் அந்த தன்மை இருக்கிறதுக்கு அம்பாள் இருந்தாதான் முடியும். அதுக்கும் அவ இல்லைன்னா அதுவும் கூட இருக்க முடியாது. அப்போ ஜடசக்தி ஜடாத்மிகா அப்படி இருக்கிறார். அப்போ அவ எப்படி இருக்கிறான்னா பவதாப சுதா விருஷ்டர். அதாவது வெயில் காலம் வருது, இன்னும் கொஞ்ச நாள்ல வந்துடும், ஒரு மாசத்துல எல்லாருக்கும் ரொம்ப தாபமா ரொம்ப வெக்கையா இருக்கும். ரொம்ப எங்க போனாலும் நமக்கு என்ன இருக்கும், ஒரு தாபம் இருந்துகிட்டே இருக்கும், ஒரு இது சோர்வு வந்துடும் சீக்கிரமா. அப்போ இந்த பவ தாபம், இந்த பவங்கிறது ஒரு தாபமா இருக்குதான் இந்த பிறவிங்கிறது. அப்போ அதை எப்படி இருக்கிறான்னா அந்த நேரத்துல ஒரு மழை பெஞ்சா நமக்கு எப்படி இருக்கும், எவ்வளவு அருமையா இருக்கு. அந்த அடுத்த மாசம் வந்து ஃபுல்லா வெயில் அடிக்குது, திடீர்னு ஒரு நாள் மழை பெய்யுதுன்னா எல்லாருக்கும் அது ரொம்ப நல்லா இருக்கும். அப்படி அந்த மழையாக இருக்கக்கூடிய பவதாப சுதாவிருஷ்ட, அந்த பவமானது இந்த பிறவி கடலானது எல்லாரையும் போட்டு படுத்துற போது அவ வந்து எப்படி இருக்கிறான்னா அமிர்த மழையா இருக்கிறா. இந்த வெப்பத்துல இருந்து அவ காப்பாற்றக்கூடிய அமிர்த மழையாக வந்து பொழிகிறாளாம். பாபாரண்ய கவாரண பாவம் இதுதான்.